தமிழ்மொழி. கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஓராயிரம் கடந்தாலும் கனி தமிழாய் செந்தமிழாய் செந்நாவில் தவழும் மொழி எம் தாய்மொழியாம் தமிழ்மொழி. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த மொழி, இளமை குன்றாமல் வாழும் கன்னி மொழி, உள்ளத்து உணர்வை உணரும் உயர்மொழி, எத்திசையும் ஒலிக்கும் இதய மொழி எம் தமிழ்மொழி. இலக்கியம் பல இயற்றிய மொழி, ஊழி பல கண்ட மொழி, வள்ளுவத்தை விதைத்த மொழி, புலவர்கள் நாவில் தவழ்ந்திடும் மொழி எம் தமிழ்மொழி. முச்சங்கம் வளர்த்த மொழியே உலக மொழிகளின் தாயே, கம்பன் கவி வடித்த காவியமே, பாரதி கர்ஜித்த அருந்தமிழ் மொழியே. இலக்கியத்திற்கு ஓர் சங்க இலக்கியம், இலக்கணத்திற்கு ஓர் தொல்காப்பியம், பழமைக்கு பழமையும் புதுமைக்கு புதுமையுமாய் அழியா வரம் பெற்ற மொழி நம் செம்மொழியாம் தமிழ்மொழி. ஒரு சொல்லுக்கு பல பொருளும் பல சொல்லுக்கு ஒரு பொருளுமாய் அமைந்த தமிழே இலக்கண இலக்கியத்திற்கு பெருமை சேர்த்துள்ளாய். உயிருக்கு உயிராய் மெய்க்கு மெய்யாய் உயிரும் மெய்யும் இணைந்து உயிர்மெய்யாய் வலம் வருகின்றாய். எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் அமிழ்தென கருதும் Tamil மொழியை எண்ணி பெருமிதம் கொள்வோம். வாழ்க Tamil, வளர்க Tamil. நன்றி.